கூட்டணி நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்றது வந்து வாக்குக்காக கிடையாது. தமிழ் தேசியத்தை பேசுகிறவங்க யாருமே இந்த தமிழர் குடிக்காக எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்யறதில்ல. இப்போ ஒரு கூட்டணி பேசுகிறாங்க, எங்களுக்கு எவ்வளோ தருவீங்க, அந்த மாதிரி தான் இது வரைக்கும் அரசியலில் நடக்கிறது எல்லாமே. கூட்டணி பேசுனாங்கன்னா கூட்டணியில் எங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க, எங்கள் கட்சிக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பேசுகிறாங்களே தவிர இந்த தமிழ் குடி சமுதாயத்துக்கு என்ன செய்ய போகிறீங்க, இது எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி யாருமே முன்னெடுக்கிறது இல்லை.
தமிழ்
இது இதில் இப்போ இதில் வந்து அதனால தான் வந்து சீமான் போன்றவர்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக கூட்டணி பேச வர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறது கொடுங்க, நாங்கள் பின்னாடி இருந்து என்ன பண்ணுறோம், உங்களை வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம். இப்போ சீமான் போ போன்றவர்கள்லாம் வளர்வதற்கு எங்களை போ போன்ற நாம் தமிழிலிருந்து முன்னோடிகள் தான். நாம் தமிழர் தொடங்கி இத்தனை காலகட்டத்தில் இப்போ பதினாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பதினாலு ஆண்டு ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்பது வளர்ந்துருக்குது. சீமான் மட்டும்தான் வளர்ந்துருக்காரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்க அடிப்படை உறுப்பினர் கூட தேவையில்லை. ஏதாவது வளர்ந்துருக்கிற ஒரு நபர்கள் சீமானுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் அவர் பின்னாடி நடக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவர் சொ சொல்கிறதுக்கெல்லாம் ஒத்து ஊதுறாங்களோ அவர் தவிர வேறு யாரையுமே தெரியாது தமிழ்நாட்டில். பத்திரிகையாளர் உங்களுக்கும் தான் தெரியாது இல்லையா? இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குது ஒத்துக்கிற, ஆனால் நாம் தமிழர் கட்சியால் யார் வளர்ந்துருக்காங்க? சீமான் மட்டும்தான் வளர்ந்துருக்காரு. அவருக்கு யார் ஜால்ரா போகிறாங்களோ அவங்க மட்டும்தான் வளர்ந்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை தமிழ் குடி வளர்ந்துருக்கா? தமிழ்நாட்டில் ஒரு பெரிய படையே நான் வச்சிருக்கேன் என் பின்னாடி, நான் மிகப்பெரிய ஒரு நான் நினச்சேன்னா வந்து அவ்வளோ பெரிய கலவரம் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்கிறார்ல சீமானு. ஆனால் தமிழ் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை குரல் கொடுத்துருக்காரா? சும்மா அறிக்கையிடுவார், அவ்வளோதான். ஒரு லெட்டர் பேடில் போடுவார், என்ன சொல்லுவார். இவர் பேச்சை கேட்டுட்டு எங்கள் தம்பி, இது தமிழ்நாட்டில் இருக்க தம்பி தம்பிங்களா யாராவது ஒரு பிரச்சனைக்கு போயிட்டேன்னா இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இவன் என் கட்சியிலே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார். அப்படிதானே பண்ணுறாரு இந்த நிமிஷம் வரைக்கும். உண்மையான தமிழ் பற்று உள்ளவங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க மேலே அந்த பற்று உள்ளவங்க கொதிச்ச வேணுமா இல்லையா? அப்போ அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், குரல் கொடுக்கணும் இல்லையா? இதை உருவாக்கியவர்கள் இப்போ இருக்காங்களா? இல்லை. உருவாக்கியவங்க வேணும் இல்லை. சீமான் போன்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தமிழ் தமிழ் மக்களை, தமிழ் இன சகோதரர்களை சகோதரிகளை முட்டாளாக்கி அவர் மூலியமாக பலன் அடைகிறாரு, அவ்வளோதான். இப்போ சமீப காலமாக இப்போ விடுங்க, ஒரு ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக சீமான் தமிழ் தேசியத்தை என்ன பேசியிருக்காரு? ஒன்றும் பேசலை. தன்னோட சுய பெருமையை பற்றி தான் பேசிட்டு இருக்காரு. நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அதை தானே பேசிட்டு இருக்காரு.
கற்பனை கற்பனைவாதம்
கற்பனைவாதம் இதுதான் பேசிட்டு இருக்காரு.
சார், அவர் பாஜகவோட பி டீம்ன்றாங்களே, அது உண்மையா?
கண்டிப்பாக பிடிஎம் தான். ஏன் சொல்ல வரேன்னா, மத்திய அரசு மாநில அரசு இதை எதிர்த்து யாராலையும் வந்து ஆட்சி பண்ண முடியாது. யாராலையும் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து நடக்க முடியுமா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமான ஒரு ஒரு நட்பு வச்சுட்டு தான் இவர் என்ன பண்றாரு, இவர் ஆட்சி பண்றாரு. பொது வழிகளில் மேடைகளில் நான் திட்டமாக திட்டுவேன். நீங்கள் சொல்லி அவர் தன்னை கட்டமைக்கிறதுக்காகவும் தன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் எல்லாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஆனால் உண்மையாகவே அவர் அவர் சொல் வழிப்படி நடக்கிறாரா? இல்லையே. அவர் சொல் வழிப்படி நடந்திருந்தால் உண்மையான தமிழ் தேசியம் இந்த பதினாலு ஆண்டுகளில் மலர்ந்திருக்கும்.
வளர்ந்துருக்கும், கட்டாயம் வளர்ந்துருக்கும்.
அதான் உண்மை.
நீங்க எத்தனை வருஷமா உண்மையில பயணிச்சீங்க?
நான் சார்
என்ன பொறுப்புல இருந்தீங்க சார்? என்ன பொறுப்புல இருந்தீங்க? எவ்வளவு காலமா நாம் தமிழர்ல பயணிச்சீங்க?
மாவட்ட
சார் நான் மாவட்ட பொறுப்பில் இருந்தேன் சார். திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பில் இருந்தேன்.
என்னவா இருந்தீங்க?
நான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்தேன். இதில் என்னென்னா, நான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வெளியே வந்தேன். இவரோட செயல்பாடு முதல்லேருந்து எங்களுக்கு இவர் வந்து நல்ல ஒரு பேச்சாளராக இருந்தார்.
உதவி தலைவராக
இவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த கட்சிக்காக முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து இந்த க தமிழ் தேசியத்தை பேசிட்டு சுற்றிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறமேட்டு இவர் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கட்சியாக இவர் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும் போது நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா இவருக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருந்துச்சு. மீடியா ஃபோக்கஸ் இருந்தாலும் இவருக்காக சப்போர்ட் பண்ணோம். இவருக்கு நாங்கள் வந்து மறைமுகமான எல்லா வேலையும் செஞ்சோம். இந்த க கட்சி வளர்றதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இல்லை, நானும் ஒருத்தர். எங்களுக்கு தலைமையெல்லாம் தேவையில்லை, தமிழ் தேசியம் தான் தேவை. தமிழ் தமிழர்களோட ஒற்றுமை தேவை, தமிழர்களோட வளர்ச்சி தேவை. ஆனால் இவர் அதை தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நாம் தமிழில் இருக்க ஏதாவது ஒரு தொண்டனை இவர் உண்மையாகவே நாம் தமிழருக்காக எதாவது செஞ்சிருக்காரு கேட்க சொல்லுங்கள். ஒருத்தருக்கும் செய்யலை, செய்யவும் மாட்டார். இவர் நேரடியாக வாரிசு அரசியல் எதிர்க்கிறாருல்ல. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த கட்சியே தன்னோட வாரிசு கட்சியாக பார்த்துட்டாருல.
தன் மனைவி சொல்கிறார்.
தன்னோட மகனையோ தன்னோட மனைவியோ அந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவார், இவருக்கு அடுத்த தலைமையில் இவங்க தான் இருப்பாங்க.
சுயநலமா என்ன சார் செஞ்சிட்டாரு அவருக்கு?
ஐயா அவர்
இந்த அவரு அவர்
சீமான் வந்து
சுயநலமா அவருக்காக என்ன செஞ்சிட்டாரு?
ஆமாம் இன்னைக்கு வந்து சுகபோக வாழ்க்கையை நோக்கி போகிறாருங்க.
சார் சீமான் அவர்களை சுய சுயமாக செஞ்சுக்கிறது என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் கட்சி தொடங்கும் போது அவரோட சொத்து மதிப்பு என்ன, இப்போ அவரோட சொத்து மதிப்பு என்ன,
இருங்க இருங்க நான் பேசுகிறேன். நிலைமை இன்னைக்கு
சொல்லுங்க, நீங்களே தான் சொல்லணும். சொல்லுங்க, கட்சியில இருக்கிறவங்க தானே.
பல கோடி பல
பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா?
என்ன பல கோடினா எங்க? இப்ப உதாரணத்துக்கு எது ஆதாரம்
இருங்க ஐயா. இப்போ அவர் வந்து நடிகர் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு அவர் ஒரு ஒரு ஆறு நடிகர் நடிகைகள் ஆர்ப்பாட்டத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு பேச்சு பேசுகிறாருங்க. ஒரு மணி நேரம் பேச்சு நடக்குதுங்க. அதில் வந்து அவர் ஒரு வசனகர்த்தா, ஒரு திரைப்பட இயக்குனர்ன்றதால அவர் வந்து சரமாரியாக அழகான ஒரு எழுச்சி உரையை நடத்தினோடனே அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் போகும்போது அவருக்கான ஒரு பார்வை மீடியாக்கள் ஊடகங்கள்லையும் மக்கள் மத்தியிலையும் வருதுங்க. அதை அவர் பயன்படுத்தி அது நாள் வரைக்கும் அவர் வந்து அனைத்து கட்சிக்குமான ஒரு பேச்சாளராக இருந்தார். திமுகவுக்காக பேசியிருக்காரு, காங்கிரஸுக்காக பேசியிருக்காரு, கம்யூனிஸ்டுக்காக பேசியிருக்காரு, ஏன் மும்பையில் போயிட்டு பிஜேபிக்காக பேசியிருக்காரு. அவர் வந்து பெய்டு அரசியல்வாதி, பணம் கொடுத்தா யாருக்கு வேணாலும் பேசியிருந்த ஒரு பேச்சாளர். அப்படி இருந்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஏற்பட்ட அந்த சூழலை மக்கள் தமிழக இளைஞர்கள் மத்தியில் தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்ட அந்த எழுச்சியான ஒரு அரசியலை கைப்பற்றினாருங்க. அந்த டைமில் அந்த கட்சியை உருவாக்கினவங்க புதுக்கோட்டையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட சுப முத்துக்குமார், இப்போ திமுகவில் போய் இருக்கிற ராஜீவ்காந்தி, தம்பி ச கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் இணைஞ்சு தான் நாங்கள் அந்த கட்சியை உருவாக்கணும். இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதில் அவரை தலைவராக வச்சுலாம் நாங்கள் தொடங்கலை. ஒரு அமைப்பை உருவாக்கணும், தமிழர் நாம் தமிழர் க இயக்கமாக உருவாக்கணும். அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சவர் தான் சீமான்.
அவருக்கு ஒரு அது தொடர்ந்து அவர் பயணிக்க தயாராக இருந்ததால் அவரை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அரசியலை தொடங்கணும். அந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் கட்சியாக பதிவு பண்ணோம், போனோம் வந்தவங்க. அதுக்கடுத்தது அந்த கட்சியை உருவாக்க பாடுபட்ட அந்த சுபமுத்துக்குமார்லாம் படுகொலை செய்யப்பட்டார். அதை பற்றி இன்றைக்கி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட சீமான் எங்கேயுமே அதுக்காக போராடுனதில்லை. அதுக்காக ஒரு இன்றைக்கி வரைக்கும் அது அந்த கொலை படுகொலையை பற்றி எந்த ஒரு விசாரணையும் இல்லாமே இருக்குங்க. ஆக இதேமாதிரி நிறைய தமிழ் தேசிய தலைவர் தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்கள எல்லாரையும் மீறி அவர்களை அர்ப்பணிப்பு தியாகங்கள் எல்லாம் கடந்து நூற்று பத்து வருடம் பதினஞ்சு வருடம் சிறை தமிழ் தேசிய கருத்துக்களாக சிறையில் இருந்த போராளிகள்லாம் தமிழகத்தில் இருக்காங்க. அவங்களாம் தாண்டி ஒரு மீடியா வெளிச்சத்தில் ஒரு சினிமா கவர்ச்சியில் இன்றைக்கி சீமான் வந்து தன்னை ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பெரிய ஆதர்ச புருஷன் மாதிரியும், தமிழ் தேசியமே இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், தலைவர் பிரபாகரனே தமிழக மக்களுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினான்றாரு. எக எப்படிப்பட்ட ஒரு ஏகத்தாளமான பேச்செல்லாம் நடக்குது. அவன் தலைவர் பிரபாகரனை ஒரு முனியாண்டி விலாஸ் ஓனர் போல ஒரு பேட்டி அளிக்கிறார். ஒரு ஊடகங்களில் பேசும்போது எவ்வளோ பெரிய மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்து தலைவரை எனக்கு அதை போட்டார், நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் பூனைக்கறி சாப்பிட்டேன்னு வந்து பொய் பித்தலாட்டம், சுத்தமான ஒரு பொய்யான ஒரு வார்த்தைகளை பேசி இங்கே டூ கே அந்த குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஏற்பட்ட இந்த எழுச்சியில் இந்த புதுசாக வருகிற தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கு பயணிக்க வருகிற இளைஞர்களை ஏமாற்றி மூளைச்சலவை செய்து ஒரு ஒரு அவங்க எதுவுமே கேள்வி ஒரு ரசிக மனப்பான்மையோட ஒரு கட்சியை உருவாக்கின்னு இருக்காருங்க. நீங்கள் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இருக்குன்னா அது நாம் த தமிழ் தேசியத்துக்காக போட்ட ஓட்டு, சீமானுக்கு போட்ட ஓட்டு இல்லைங்க. தமிழ் தேசிய கட்சி நாளைக்கு எங்கள் கட்சியே வந்து நாளைக்கு வர வருகிற தேர்தலில் நாங்கள் போகும்போது பல லட்சம் ஓட்டுகளை எங்களால் வாங்க முடியும். போன கட ஆக எங்களுக்கு அதை நோக்கி சரிங்க.
சரி சார், அதை அப்புறம் வாங்கிக்கிங்க. பொத்தாம் பொதுவா பல கோடி சம்பாதிச்சாரு.
ஆமாங்க
எதனா ஒரு உதாரணமோ இல்லை ஆதாரமோ நீங்க கொடுங்க.
சார். அவர் அவங்க ஊரில்
வாயில் நம்ம சொல்றது வந்து சொல்லிடலாம். என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க
இல்லை சார், அது நிறைய நீங்கள் ம ஆதாரங்கிறதுனா நான் டாக்குமெண்ட்டோட கேட்குறீங்க என்கிட்ட.
எப்படி அதாவது வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்துல வந்துட்டு
அவருக்கு வந்துங்க ஊட்டி
அதுக்கு ஒரு சூழல் வரும்போது அதையும் கொடுப்போம்.
ஆதாரம் இல்லாம ஒரு வாரம் குற்றம் சாட்டுறது தவறு இல்லை.
ஐயா சொல்லுங்க ஐயா. இப்போ கையில் எதுவும் இல்லைங்க ஐயா. அதுக்கான நான் அது இருக்கு இருக்கு அரணையூரில்.
இல்ல இந்த இடத்துல அவருக்கு இருக்குன்னு சொல்லி அது இதெல்லாம் வாங்கியிருக்காரு, இந்த இதுல வாங்கியிருக்காரு.
இப்போ அவங்க சொந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திலேயோ ஊட்டி கொடைக்கானல்லையோ இன்னும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலேயோ அவர் சொத்து பத்துக்கள் அவர் வந்து அவர் பேர்லேயும் அவங்க மனைவி பேர்லேயும் பெரிய அளவில் உலக தமிழர் மக்கள் மத்தியிலிருந்து வர்ற அந்த திரள் நிதி மூலயமா தன்னை சுயபோக சுகபோகவாசியாக தான் வாழ்ந்துன்னு இருக்காருங்க. அது அந்த கட்சியில் இருக்கிற மாநில நிர்வாகிகளாகட்டும், அந்த கட்சியில் இருக்கிற முன்னணி சக்திகள் அனைவருக்குமே இது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஊடகங்கள்லேயும் இது செய்திகளாக வந்திருக்கு. இதை நான் அறுதிட்டு சொல்லணும்னா அதுக்கு நம்ம எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கட்டாயம் நாங்கள் அந்த ஆவணங்களோட உங்களை சந்திப்போம், பேசுவோம்.
நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்.
ஆதாரம்லாம் இல்லாமல் இல்லை, ஆதாரம் இல்லாமல் இல்லை. இப்போ கையில் ஒன்றும் இல்லை.
அதாங்க, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்.
இப்போ ஐயா இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே, கையில் ஆவணங்களாக நான் வச்சு இல்லை, ஏ எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கோம். அது ஆவணமாக நாங்கள் வெளியிடுவோம் கட்டாயம் ஒரு நாள், அதை கட்டாயம் ஒரு வருங்காலங்களில் வெளியிடுவோம்.
நீங்க சொல்றது வந்து இதுக்கு க- வேர்க்கு சுரக்க கறி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க சொல்றது.
புரியுது புரியுது.
பொத்தாம் பொதுவா ஒரு மேல குற்றச்சாட்டு பண்ணும்போது அக்யூஸ் பண்றது உங்க மேலேயே சிபிஐ கேஸ் பண்ணலாம்ல?
தாராளமாக போட சொல்லுங்க.
எப்படி நீங்க அது ஆதாரம் இல்லாம சொல்றீங்கன்னா
இல்லை, ஆதாரத்தை நாங்கள் காட்டுறோம். கேஸ் போடட்டும், நாங்கள் நீதிமன்றத்தில் போய் ஆதாரத்தை காட்டுறோம். அவர் மேலே நாங்கள் அவதூறாக சொல்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, சொத்து சேர்த்துட்டாரு அதை பண்ணுறாருன்னு, கட்டாயம் உண்மை, அதை நாங்கள் நிரூபிக்கிறோம்.
எங்கெங்கெல்லாம் திரள் நிதி வருது சார்? எவ்வளவு
உலகம் முழுக்க இருந்து வருதுங்க, உலகம் முழுக்க இருந்து வருது.
அவர்
குறிப்பாக ஈழத்தமிழர்கள்ட்ட இருந்து வருது. மேலும் தமிழகத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர்கள் வந்து பல்வேறு நாடுகளில் கூலி வேலைகளாகவும் அன்றாடங்காட்சிகளாகவும் போய் அங்கே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசிய அரசியல் புரட்சி சீமான் தலைமையில் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ஒரு எண்ணத்தில் மதிமயங்கி போய் இன்னைக்கு வரைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை திரள் நிதி என்ற பேரில் வசூலிச்சிருந்தாங்கிறாரு. அதுக்கான நிர்வாகி பாக்கியான்னு இருக்கார், பாக்கியராஜ்னு. அவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியும். நீங்கள் உங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து அது முறையாக நாங்கள் வந்து அவங்க மேலே புகார் சொல்கிறதுக்கோ சீமான் சீமானை மேலே சீமானை ஒரு சுயநலவாதின்றது தான் எங்களுக்கு முக்கிய பிரச்சனை இல்லை. அவர் எங்களுக்கு சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு நாங்கள் விலகி வந்துட்டோம். விலகி வந்துட்டு நாங்கள் ஒரு அரசியல் அமைப்பை கட்சியை உருவாக்குறோம். தலைவர் தமிழரசன் வழியிலையும் தலைவர் பிரபாகரன் வழியிலையும் நாங்கள் எங்கள் கட்சி கட்டாயம் மக்கள் மத்தியில் சந்திப்போம். தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்போம். குறிப்பாக தமிழர் குடி அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பறையர்லேருந்து உடையார்லேருந்து முதலியார்லேருந்து வன்னியர்லேருந்து அனைத்து தமிழ் குடிகளுக்கான அரசியலை தான் எங்கள் கட்சி முன்னெடுக்குங்க. அதனால் அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். சீமான் வந்து தன்னால் அம்பலப்பட்டு வருங்காலங்களில் சீமானுடைய வளர்ச்சின்றது இனிமேட்டு வாய்ப்பு இல்லை. இனிமேல் எங்களை போன்ற அரசியல் முன்னோடி நாங்கள் களம் வந்திருக்கோம். நாங்கள் கட்டாயம் அதை எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கருத்துக்களை வென்றெடுப்போன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.